வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இம்மானுவேல் சேகரனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
இம்மானுவேல் சேகரனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக நீதி காவலர், பசுபதி பாண்டியனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக நீதி காவலர் பசுபதி பாண்டியனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரன் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வரும் தமிழர் விடியல் கட்சியின் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் தேமா சந்தன்ராஜ் என்ற இமானுவேல் சேகரனார் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். வீர வணக்கம் செலுத்த வரும் அனைவரும் காலணிகளை வெளியே கழற்றிவிட்டு வரவும். உள்ளே இருப்பவர்கள் தோழர்கள் வர இருப்பதால் வீர வணக்கம் செலுத்தியவர்கள் தயவு செய்து வெளியே வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவர்களின் 13வது ஆண்டு குருபூஜை விழாவிற்கு வழங்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்ட காவல்துறையினருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டு.
மாவீரன் பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு தமிழர் விடியல் கட்சியின் சார்பாக மாபெரும் மாலை அணிவித்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்தி வருகின்றனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய போராளி, தமிழ் தேசிய போராளி
தமிழ் தேசிய போராளி, தமிழ் தேசிய போராளி
பசுபதி பாண்டியனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
பசுபதி பாண்டியனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளி, பசுபதி பாண்டியனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போராளி பசுபதி பாண்டியனாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக நீதி காவலர் எங்கள் பசுபதியாருக்கு வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
சமூக நீதி காவலர் எங்கள் பசுபதியாருக்கு வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.
வீர வணக்கம், புகழ் வணக்கம்.